கார்த்தி தீபா சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ரம்யாவை தான் காமிக்கிறாங்க. ரம்யா வந்துட்டு நேராக ரியா வீட்டுக்கு போய் பொருட்கள் எல்லாம் தூக்கி போட்டு உடச்சிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன ஆச்சு, ஏன் ரம்யா அப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்து தடுக்கிறாங்க. என்னையை பார்த்தா அந்த மீனாட்சிக்கும் அந்த மைதிலிக்கும் எப்படி தெரியுது, நான் என்னோட ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியாமல் என்னை பற்றி ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாளுங்க, என்னை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசுகிறாளுங்க தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு அப்படி பேசுனாங்கன்னு கேட்குறாங்க ரியா. அதுவா, அந்த கார்த்தி தீபாவை காதலிக்கணுமாமா, கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த கார்த்தி வந்துட்டு தீபாவை லவ் பண்ண வைக்கணுமா, அதனால் எனக்கு என்னைய ஹெல்ப் பண்ண சொன்னா, நானும் ஒரு பேச்சுக்கு சரின்னு சொல்லி வச்சேன், அதை பயன்படுத்திக்கிட்டு என்னைய ரொம்ப மோசமாக பேசுகிறாளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு போயிட்டாளுங்களா அவளுங்க, சரி சரி, நீ கோபுரத்துலேயும் ஒரு நியாயம் இருக்குது, கவலைப்படாத, நான் சொல்கிறத மட்டும் கேளு. இப்போக்கே அவளுங்கெல்லாம் ஒரு அல்லக்கைங்க தான், நீ மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளாக போயிட்டேன்னு வச்சுக்கோவேன், அவளுங்களெல்லாம் துரத்தி விட்டுறலாம், ஆனால் தீபா தான் நம்ம டார்கெட்டு, அவளை முதல்ல ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க ரியா. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, நான் அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போனதோட தீபா உயிரோடயே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரியா வந்துட்டு ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தை கேட்ட ரம்யா, இந்த மாதிரி நீ ஒரு பிளானை சொல்லுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ரொம்ப சூப்பர் பிளானாக இருக்குது இது, இதை கரெக்டாக நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு ஆனந்த் வந்துட்டு நேராக கார்த்திகோட ரூமுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு, என்ன கார்த்தி, இங்கே நான் அந்த தூங்கணுமா, உனக்கு ஓகே தானே அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைடா அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு பிரச்சனை இருந்தாலும் இல்லாட்டினாலும் இப்படி தான் இருக்கணும், இது அம்மாவோட ஆர்டர்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆனந்த் வந்துட்டு அந்த இடத்துல படுத்து தூங்குறாரு. கார்த்திக் வந்துட்டு உட்காந்துருக்காரு ஃபோன் யூஸ் பண்ணிட்டு. இந்த பக்கம் நம்ம மீனாட்சி நேராக வராங்க. வந்து பஞ்சு எடுத்துகிட்டு வந்து கார்த்திகிட்ட கொடுத்து, கார்த்தி இதை வச்சுக்கோங்க யூஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. எதுக்கு நீ இதெல்லாம் எனக்கு வேணான்னு சொல்கிறாங்க. உங்களுக்கே புரியும் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. எதுக்கு கொடுத்தாங்கன்னே தெரியாமல் நம்ம கார்த்தியும் வாங்கிட்டு வந்து வைக்கிறாரு. இந்த பக்கம் தீபா வந்துட்டு மீனாட்சியோட ரூமில் இருக்காங்க. அப்போது மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா காலையில் பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் இருக்குது, நம்ம சீக்கிரமாக தூங்கலாம் வான்னு சொல்கிறாங்க. சரிக்கான்னு சொல்கிறாங்க. இந்த பில்லோ வச்சுக்கன்னு சொல்லிட்டு தலகாணி எடுத்து கொடுக்குறாங்க. எனக்கு ஒன்றும் தலகாணியெல்லாம் வேணான்னு சொல்கிறாங்க. உனக்கு இப்போ புரியாது, பின்னாடி தான் புரியும்னு சொல்கிறாங்க. எனக்கு பின்னாடியும் புரிய வேணாம் முன்னாடியும் புரிய வேணான்னு சொல்லிட்டு தலகாணியை தூக்கி வீசிட்டு நம்ம தீபா வந்துட்டு அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அப்போது தூக்கம் வரலையே, அவர் தூங்கியிருப்பாரான்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்பி பார்ப்போம்னு சொல்லிட்டு உடனே நம்ம ஃபோட்டோஸ் அனுப்பணுமே, எங்கே ஃபோட்டோன்னும் அனுப்பவே இல்லாமோன்னு சொல்லிட்டு உடனே ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னடி இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கேன்னு கேட்குறாங்க. மார்னிங் ஃபோட்டோ எடுத்தில அதெல்லாம் சென்ட் பண்ணுடின்னு கேட்குறாங்க. எதுக்குன்னு கேட்குறாங்க. இல்லை அவருக்கு அனுப்புறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்குறாங்க. அவர் ரூமில் இருக்கார், நான் மீனாட்சி அக்கா ரூமில் இருக்கேன், அவருக்கு மேலே லவ் வரணும்னா இந்த மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணணும்ல, அதுக்காக தான் சொல்கிறாங்க. ஓன்னு சொல்லிட்டு சரி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் அனுப்புகிறாங்க. உடனே கார்த்திக் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்புகிறாங்க நம்ம தீபா. அனுப்பின உடனே நம்ம ஜோடியாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. நைஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ நீங்கள் என்னை மிஸ் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் இங்கே உங்களை மிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே குட் நைட்டுன்னு சொல்கிறாரு. குட் நைட் சொல்கிறாரு. இந்த மனுஷனுக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் ரொமான்ஸே வராது அப்படின்னு சொல்லிட்டு தீபா டென்ஷன் ஆகுறாங்க. உடனே அடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, உள்ளே இருந்துட்டு மீனாட்சியை வந்துட்டு நம்ம தீபாவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க தூங்க விடாமல். நேராக வெளியில் எழுந்திரிச்சு போகிறாங்க தீபா. இந்த பக்கம் என்னென்னா ஆனந்த் வந்துட்டு செம்மையாக கொரட்டை விட்டு கார்த்தியை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு. உடனே கார்த்தி வந்துட்டு டே ஆனந்த் எழுந்துருடா எழுந்துருன்னு சொல்லிட்டு எழுப்பி விடுறாங்க. என்னடா எதுக்கு இப்போ என்ன டிஸ்டர்ப் பண்ணுற, பேசாமல் தூங்குன்னு சொல்கிறாங்க. நீ தாண்டா என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வெளில போகிறாங்க. ஏங்க நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தீபாவை பார்த்து கேட்குறாங்க. நீங்கள் வெளியில் வருவீங்கன்னு எனக்கு தெரியுங்க, உங்களுக்கு என்னோட ஞாபகம் இருக்கும், நீங்கள் தூங்கியிருக்க மாட்டீங்கன்னு நினச்சி தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேற, இதுக்கு கொரட்டை சத்தமே பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி கார்த்தி யோசிக்கிறாரு. அப்போ உடனே நம்ம தீபா வந்துட்டு ஏங்க உங்களுக்கு வந்துட்டு என் ஞாபகமே வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் வரல, எனக்கு தூக்கம் தான் வருதுன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போது ஏங்க ஏங்க உங்களுக்கு என் மேலே லவ் வரணும்னா என்ன பண்ணணும்? அப்படியா எனக்கு 2 குல்ஃபி ஐஸ் வேணும், வாங்கிட்டு வந்து தர முடியுமான்னு கேட்குறாங்க. குல்ஃபியா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க தீபா. இப்போ நம்ம எங்கே போய் குல்ஃபி வாங்குறதுன்னு யோசிச்சு நேராக மறுபடியும் ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்தி உள்ளே போயிடுறாரு. என்னடி மறுபடியும் என்னடி ஃபோன் பண்ணுறேன்னு கேட்குறாங்க. எனக்கு குல்ஃபி ஐஸ் 2 வேணும்டின்னு சொல்கிறாங்க. குல்ஃபியா இந்த டைம்லையா, காலையில் வாங்கி தர பேசாமல் படுடின்னு சொல்கிறாங்க. இல்லடி எனக்கு இப்போவே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நேராக ரம்யா போயிட்டு குல்ஃபி வாங்கிட்டு தீபா வீட்டு முன்னாடி வந்து நின்று கால் பண்ணுறாங்க. குல்ஃபி வாங்கிட்டு வந்துட்டேன், உன் வீட்டு முன்னாடி தான் இருக்கேன், வந்து வாங்கிக்கோன்னு சொல்கிறாங்க. உடனே போயிட்டு அந்த குல்ஃபியை வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போயிட்டு thanks டின்னு சொல்கிறாங்க. இந்த டைமில் என்னை எழுப்பி விட்டது இல்லாமல் இப்போ என்னை ஐஸ் வைக்கிறியா, வாங்கிட்டு போய் உன் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுன்னு சொல்கிறாங்க. கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க ரம்யா. சரி பார்த்து போடின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு கார்த்திகை ஃபோன் பண்ணி வெளில வர சொல்கிறாங்க. வெளில வர்றாங்க, குல்ஃபியை தராங்க. ஏங்க இப்போ எப்படிங்க வாங்குனீங்கன்னு கேட்குறாங்க. நான் தாங்க அலைஞ்சு திரிஞ்சு உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. பொய்யெல்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் குல்ஃபி வேணும்னு உங்கள் ஃப்ரெண்டு ரம்யா குல்ஃபிக்கு ஃபோன் பண்ணியிருப்பீங்க, உடனே அவங்க போயிட்டு குல்ஃபி வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க அதானே அப்படிங்கிறாங்க. ஐயோ எப்படிங்க அவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது தெரியாதா அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. உடனே 2 பேர் சேர்ந்து குல்ஃபி ஐஸை சாப்பிட்றாங்க. ஏங்க நம்ம குல்ஃபி சாப்பிடும்பொழுது ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு கேட்குறாங்க. ஓ குல்ஃபியோட சேர்த்து செல்ஃபியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் வந்துட்டு செல்ஃபி எடுக்கிறாரு. நம்ம தீபா ரொம்ப சந்தோஷமாக கார்த்திக் கூட செல்ஃபி எடுக்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் நம்ம கார்த்திக் வந்துட்டு தீபா மேலே லவ் வரவே இல்லை. ஸோ இனிமேல் வந்தால் பார்க்கலாம்.